என்ன பாந்தவர்களே இந்த பதிவை நான் முக்கியமாக திருவள்ளூர் அதனுடைய சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் மாணவர்களுக்காக நான் பதிவு பண்ணுறேன் இது நான் இந்த ஊரில் பறந்து வளர்ந்து என்னால் முடிஞ்ச சேவையை கல்வித்துறையில் நானும் என் மனைவி ராதா மேடமும் சேர்ந்து பண்ணிட்டு வரோம் பல ஆண்டுகளாக எனக்கு ஒரு ட்ரீம் திருவள்ளூரில் ஐஏஎஸ் ஐபிஎஸ் தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் போன்ற போட்டித் தேர்வுகளை வென்று நம்ம ஊருக்கு பெருமை சேர்க்கணுன்றதுக்காக பல ஆண்டுகளாக எனக்கு கனவு அந்த கனவு நினவாகக்கூடிய ஒரு தருணம் இன்றைக்கு நான் விஷ்வக்சேனா எஜுகேஷனல் இன்ஸ்டியூஷனில் நான் முழு பொறுப்பு ஏற்றி நடத்திட்டு வரேன் அந்த இடத்துல சின்மையாக விஷ்வக்சேனா ஐஏஎஸ் அகாடமி என்ற ஒரு அமைப்பு நாங்கள் ஏற்படுத்தியிருக்கோம் ஒரு நான்கு மாதங்களுக்கு முன்னாடி அது வந்துச்சு எங்கெங்கெல்லாம் நான் மாணவர்களை சந்திக்கிறேனோ எல்லாம் இது போன்ற காம்படிட்டிவ் எக்ஸாம்னு இங்கே கலந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு வரேன் ஏனென்றால் நைன்டீன் செவன்ட்டி ஒனில் நான் சிவில் சர்வீஸ் எக்ஸாமை ஒரே அட்டம்ப்ட்டில் நான் கிளியர் பண்ணேன் அதனுடைய தாக்கமோ என்னவோ தெரியல நம்ம மாணவர்களை பார்க்கும்போதெல்லாம் இதெல்லாம் செய்யுங்கன்னு சொல்லிட்டு வரேன் அது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சிருக்கு நான் வளர்ந்த இந்த துறவுள்ளூர்களில் அதை நான் செய்யணும்னு ஆசைப்பட்றேன் நிறைய பேர் என்னை கேட்குறாங்க எங்களால் முடியுமா என்று இப்போ நான் சில ஃபேக்ட்ஸ் உங்கள் முன்னாடி வைக்கிறேன் இன்பா என்ற ஒரு பெண்ணு தென்காசியில் இருக்காங்க அவங்க அம்மா ஒரு சாதாரண பீடி தொழிலாளி அவங்க இன்கம்மை சப்ஸ்டான்ஷியேட் பண்ணணும் இன்னும் கொஞ்சம் வேணுன்றதுக்காக பூ தொடுக்கிறாங்க அவங்களுடைய அந்த ஸ்டெல்லா என்ற அந்த மதருடைய பொண்ணு இன்பா இன்றைக்கு ஐஏஎஸ் யூபிஎஸ்சி சிவில் சர்வீஸை கிராக் பண்ணிட்டாங்க ஒரு பெரிய ஐஏஎஸ் ஃபேமிலி இல்லை அவங்க அதுக்காமல் இருக்கக்கூடிய செங்கோட்டையில் இருக்கக்கூடிய பப்ளிக் லைப்ரரியில் அந்த புத்தகத்தை எடுத்து படித்து அந்த லைப்ரரியில் இருக்கக்கூடிய இன்டர்நெட்டை யூஸ் பண்ணி ஐஏஎஸை கிராக் பண்ணிட்டாங்க இவங்களால் முடியும்னா ஏன் நம்ம ஊர் மாணவர்களில் முடியாது கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள் சரி அடுத்த எக்ஸ்ட்ரீம் போங்க பெங்களூரில் சன்ஸ்கிருதி சிங் என்ற ஒரு பெண்ணு நாலு தலைமுறையாக அவங்க ஐஏஎஸ் அவங்களுடைய கிரேட் கிராண்ட் எஸ்பி சிங் இந்தியன் சிவில் சர்வீஸ் அவங்க பி எஸ் சிங் ஐஏஎஸ் அவங்க அப்பா ராகேஷ் சிங் இன்றைக்கு கூட அடிஷனல் சீஃப் செக்ரட்டரி அவங்க ஹஸ்பண்ட் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் இப்போ நான்கு தலைமுறைய சிவில் சர்வீஸ் இந்த மாவும் சிவில் சர்வீஸ் வந்துருக்காங்க அப்போ இந்த எக்ஸ்ட்ரீம்ல நாலு தலைமுறையாக இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் ஒரு பெண்ணு ஐஏஎஸ் பாஸ் பண்ணியிருக்கா இந்த எக்ஸ்ட்ரீம்ல தென்காசியில இன்பா அவர்கள் ஒரு லைப்ரரியில் இருக்கக்கூடிய வசதிகளை வைத்துக்கொண்டு அந்த புத்தகங்களை வைத்துக்கொண்டு கொண்டு அங்க இருக்கக்கூடிய அந்த இன்டர்நெட்டை யூஸ் பண்ணி அவங்கள கிராக் பண்ணிட்டாங்கன்னா ஏன் நம்ம ஊர் மாணவர்களால் முடியாது சரி இதுக்கு முன்னாடி நான் ஒன்று பதிவு போட்டிருந்தேன் எர்ணாகுளத்தில் ஸ்ரீநாத் என்ற ஒரு போர்ட்டர் அவர் எர்ணாகுளத்தில் இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷனில் அந்த இன்டர்நெட்டை யூஸ் பண்ணி அவருடைய ஸ்மார்ட் ஃபோனில் ஒரு காதில் ஒரு போனை இயர் போட்டுக்கிட்டு அவர் கேரளா பப்ளிக் சர்வீஸ் கமிஷனை கிராக் பண்ணிட்டாங்க வாங்க விஸ்வக் சேனா ஐஏஎஸ் அகாடமி அதில் மீட் பண்ணுங்க அங்கே இருக்கக்கூடிய வசதிகள் உங்ககிட்ட சொல்கிறேன் இங்கிருந்து சென்னைக்கு நீங்கள் போக வேண்டாம் சின்மையா ஐஏஎஸ் அகாடமி அண்ணா நகரில் என்ன வசதிகள் பண்ணியிருக்காங்களோ அதே வசதி இங்கே இதோ இன்னும் கொஞ்சம் நேரில் ப்ளஸ் டூ ரிசல்ட் வரப்போகுது அந்த ப்ளஸ் டூ ரிசல்ட்டோடைய நீங்கள் காலேஜுக்கு கூட போக வேண்டாம் நான் மீண்டும் சொல்கிறேன் காலேஜுக்கு கூட போக வேண்டாம் டிஸ்டன்ட் நீங்க சூஸ் பண்ணிக்கங்க அல்லது பெண்ணாக இருந்தால் பிஷ்பக்சேனா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் பிகாமோ பிஎஸ்சியோ இல்ல பிஏ இங்கிலீஷோ சேருங்க கூடவே அடுத்த மூன்று வருடங்கள் எங்களோடு பயணம் செய்யுங்க செம்மையா ஐஏஎஸ் அகாடமியில் இருக்கக்கூடிய வல்லுநர்கள் உங்களுக்கு மூன்று வருஷம் சாட்டர்டே அண்ட் சண்டே உங்களுக்கு பயிற்சி கொடுப்பாங்க அந்த மூன்று உங்களுக்கு டிகிரி கையில் வந்துடும் அதே சமயத்தில் பில்லிம்ஸ்க்கு கம்ப்ளீட்டாக ப்ரிப்பேர் பண்ணிடுவாங்க அடுத்த வருஷம் ஒரு வருஷம் இன்டென்சிவ் கோச்சிங் எடுத்துக்கோங்க யூ கேன் ஆல்சோ பிகம் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் இந்த பதிவனை எதுக்காக போறேன்னா திருவள்ளூர் இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர்கள் இருபத்தைந்து ஆண்டுகள் இருபத்தாறு ஆண்டுகள் நானும் ராதா மேடமும் ஒரு பள்ளிக்கூடத்தை ஆரம்பித்து அதுக்கு நாங்கள் எங்களால் ஆன உதவியை செய்து இன்றைக்கு நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம் விஸ்வக் சேனா எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனில் கம் அண்ட் மீட்டர்ஸ் வி வில் கைட் யூ ஹவு டு டூ இட் சி தி விஷுவல் ஆஃப்டர் திஸ் எபிசோட் All the best. See you in the next episode. Chinmaya Vishwak Sena IAS Academy now in Tiruvallur. We prepare students for all India civil services TNPSC and HRNCE competitive exams. Experienced expert faculties from Chinmaya IAS Academy Chennai in our campus. Spacious lecture room, discussion room and library comparable to any top class IAS coaching centre within our Vishwak Sena campus Polivakam Tiruvallur. No need to travel all the way to Chennai for civil services exam coaching. Just 10 minutes from Tiruvallur railway station. Enroll for TNPSC immediately. For inquiries, contact 9841673951.